அவருக்கு எப்படி கோவில் நிலம் கிடைச்சது? கோட்டூர் ஏரிக்கரை தெருவில் ground floor, first floor, second floor, ஃப்ளோருக்கு ஒரு மனைவி, இப்படி வீடு கட்டி வாழ்ந்துட்டு இருந்திருக்கிறாரு இந்த ஞானசேகரன். இவர் கோவில் நிலத்துல வீடு கட்டி இருக்கிறதாக வருவாய்த்துறையிலிருந்து புதியதாக தகவல் கிடைச்சிருக்கு.
சற்று முன் ஞானசேகரனுக்கு பல கோடி ரூபாய் மதிப்புள்ள கோவில் நிலங்கள் கைமாறப்பட்டுள்ளது. முக்கியமா இந்த அறநிலைத்துறை தான் முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க, கிட்டத்தட்ட 1.5 லட்சம் சென்ட் அளவுக்கு வந்து கோவில் நிலங்கள் வந்து ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் கோவில் நிலங்கள் கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான கோவில் நிலங்கள் ஞானசேகரனுக்கு கைமாறியது எப்படி? அதில் அவர் ரியல் எஸ்டேட்டு, கட்ட பஞ்சாயத்துன்னு பல இல்லீகல் வேலை செஞ்சிருக்காருன்னு இந்த பெண்மணி பேசுகிற வீடியோ இணையதளத்தில் வைரல் ஆயிட்டு இருக்கு. ஞானசேகரன் பற்றிய பல அதிர்ச்சிகரமான தகவலை இவங்க பேசியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு ஷேர் பண்ணிடுங்க.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்குல கைதான ஞானசேகரன் ஒரு கிறிஸ்துவர். அவருக்கு எப்படி கோவில் நிலம் கிடைச்சது? கோட்டூர் ஏரிக்கரை தெருவில் ground floor, first floor, second floor, ஃப்ளோருக்கு ஒரு மனைவி, இப்படி வீடு கட்டி வாழ்ந்துட்டு இருந்திருக்கிறாரு இந்த ஞானசேகரன். இவர் கோவில் நிலத்துல வீடு கட்டி இருக்கிறதாக வருவாய்த்துறையிலிருந்து புதியதாக தகவல் கிடைச்சிருக்கு. வழிப்பறியில துப்பாக்கி முனையில வந்து மிரட்டி வழிப்பறி பண்றதும், தொழிலதிபர்களை மிரட்டுவதும், இளம் பெண்களை குறிவைத்து பாலியல் பலாத்காரம் செய்யறதும், ஆளில்லா வீட்டுக்குள்ள திருடுறதும், இப்படி பல வழக்குகள் இவர் மேல இருக்கு. இப்படிப்பட்ட நபருக்கு கோவில் நிலம் எப்படி கிடைச்சது? இவருடைய சேவையை பாராட்டி யார் இந்த நிலத்தை கொடுத்திருப்பாங்க? அது மட்டும் இல்ல, 2 வருஷத்துக்கு முன்னதாக அறநிலைத்துறையிலிருந்து ஒரு தகவல், அதாவது ஒரு கம்ப்ளைண்ட், 1.5 லட்சம் ஏக்கர் கோவில் நிலம் காணாம போயிருக்கு அப்படின்னு. இதெல்லாம் எங்க போய் சொல்றது?
கண்டிப்பா இந்த வீடியோவை நீங்க பார்த்திருப்பீங்க. அதாவது இந்த ஞானசேகரன் பிடிபட்டவுடன் இவன் திமுகவுக்கும் இவனுக்கு சம்மந்தம் இல்லை, திமுக சேர்ந்த நபரே கிடையாது அப்படின்னு பல அமைச்சர்கள் சொன்னாங்க. ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டசபையில் என்ன சொல்றாருன்னா, ஞானசேகரன் திமுகவுடைய ஆதரவாளரை தவிர அவர் திமுக கட்சி நிர்வாகி, கட்சி பொறுப்பாளர்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிருக்காரு. இன்னும் கூடிய விரைவில் பல ஆதாரங்கள் ஞானசேகரனுக்கு எதிராக பல ஆதாரங்கள் வர இருக்கு. இதுல யார் யார் முக்கிய புள்ளி, யார் அந்த சார், இது போல பல முக்கியமான திருப்பங்கள் நிறைந்த பல தகவல்கள் வந்து வெளியே வர இருக்கிறது. ஆனால் கூடிய விரைவில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே அவன் திமுக நிர்வாகினா, ஆனால் அவர் மேலே அவர் பண்ண தப்புக்கு கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க போறோம்னு இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே கூடிய விரைவில் சொல்வதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.